பூக்களின் வாசமும் மென்மையும் போல பெற்றோரின் உறவும் பாசமும் நினைத்தாலே மணக்கும். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வார்த்தைக்கிணங்க நமது சேனலின் பெயரும் தித்திக்கிறது. உங்கள் ஆன்மீக YouTube சேனலின் பெயரும் jaiganesh பெற்றோரை நேசி என்ற சிறப்பு உடையதாகும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், பெற்றோரை நேசிப்போம்.
சிவாய நம. திருச்சின அன்பின் நற்காலை வணக்கம். வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம். வளங்களை எல்லாம் அள்ளித்தரும் வள்ளல் பெருமான் முருகனை காலையிலே தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்குங்க. jaiganesh பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய YouTube channel மூலமாக குன்றத்தூர் முருகர் ஆலயத்தை தரிசனம் பண்ணிட்டு இருக்குங்க. வாழ்க வளத்துடன், நல்லதே நடக்கும். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம்.
இந்த வாரமா அடுத்த வாரமா சீக்கிரமா பண்ணிடுவாரு. ரகு அண்ணா வந்து சீக்கிரமா திறப்பாரு.
ஆட்டாத ஆட்டாத.
வணக்கம். jaiganesh பெற்றோரை நேசி YouTube channel பார்த்தமைக்கு மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. வணக்கம்.